SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 14/9/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை ஏகாதசி திதி இரவு 8:41 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை துவாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா உத்ராடம் நட்சத்திரம் இரவு 8:30 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து திருவோணம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சோபனம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 9:06 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பத்ரை அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு மேல்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சர்வ ஏகாதசி அப்படிங்கிறத கொடுத்திருப்பார். இந்த ஏகாதசி நாளை பரிவர்த்தனி ஏகாதசி அப்படிங்கிற பெயர்லையும் சொல்லுவார். ஆக ஏகாதசி நாளன்று விரதம் இருப்பவர்கள் இந்த நாளினை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக இன்றைய தினமானது புவனேஸ்வரி ஜெயந்தி அப்படின்னு கொடுத்திருப்பார். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:01, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:07, சந்திர உதயம் என்பது பகல் 3:05, சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 2:55 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:26 முதல் 6:01 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை 9:02 முதல் பகல் 10:33 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 1:35 முதல் 3:05 வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 6:01 முதல் 7:32 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1:33 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம் காலை 9:14 வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்துவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே நம்ம மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, வெயில் அதிகமானால் மனநிலை பாதிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம சொல்லுவோம் தெரியுமா, யாரோ எதையோ கொஞ்சம் வளர்றா அப்படின்னு சொன்னா அது வேற ஒன்றும் இல்லை, வெயில் அதிகமாயிடுச்சு, அவன் இப்பதான் வெயில்லேருந்து வந்தான், அதனாலதான் இப்படி எல்லாம் பேசுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம், ஒரு கிண்டலாக சொல்லுவோம் அல்லவா? இது போக நாமே இதை பிராக்டிக்கலா கூட உணர்ந்திருப்போம். அதாவது பகல் பொழுதிலே சாலையிலே நடந்து செல்லும் பொழுது கொஞ்சம் வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் பொழுது நம்மையும் அறியாமல் நாமே ஏதோ ஒரு வார்த்தையெல்லாம் உச்சரிச்சுட்டே போவோம். கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே சுதாரிச்சுட்டு சுத்தி முத்தி பார்ப்போம் தெரியுமா, நம்ம பேசுறதை யாராவது கவனிச்சுட்டாளா அப்படிங்கிற மாதிரிலாம் பார்ப்போம் தெரியுமா? ஆனால் இன்றைக்கு இது மிகவும் சகஜமாகிவிட்டது. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தா எல்லாருமே ரோட்ல தனியாக தான் பேசிட்டு போயிட்டு இருக்கா. அதாவது காதில் ஏதோ ஒன்று வச்சுக்கிறா, செல்போனை வந்து ஆன் பண்ணிட்டு உள்ள வச்சுக்கிறா. அதன் மூலமா அவ பேசிகிட்டே போகும்பொழுது நம்ம வந்து அவர்களை வித்தியாசமாக பார்ப்பதில்லை. ஏன்னு சொன்னா அவர்கள் தனித்து பேசி கொண்டு போகிறார்களா அல்லது ஏதோ தொலைபேசியில் இந்த அலைபேசியில வந்து அவங்க பேசிகிட்டே போறாங்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தோம்னா அந்த மாதிரி தனியா பேசிண்டு போறவாள இந்த கோடை காலத்திலே அதிகமாகவே பார்க்க முடியும். அதுவும் வெயில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொன்னா அவர்கள் நிறைய பேர், நம்மில் பலருமே அந்த அனுபவத்தை உணர்ந்திருப்போம். அந்த ரோட்ல போகும்போதே கூட அப்படி தனியா பேசிகிட்டே போற மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் பார்த்திருப்போம் இல்லையா? இதற்கு காரணம் வெயில் தானா என்று சொன்னால் நிச்சயமாக அதற்கான பதில் ஆம் என்றுதான் சொல்ல வேண்டும். வெயில் அதிகமானால் கண்டிப்பாக மனநிலை என்பது பாதிக்கப்படும் தான். ஏன்னு சொன்னா இந்த சூரியன் என்கின்ற கிரகம்தான் இந்த தலையில வந்து பீனியல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவா. ஒரு பட்டாணி சைஸ்ல சின்னதா ஒரு கிளாண்ட் அப்படிங்கிறது இருக்கும். அதன் மேல் தன்னுடைய தாக்கத்தினை செலுத்தக்கூடிய கிரகம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது இந்த சூரியன் தான். அதாவது சந்திரன் கேது சேர்ந்தாதானே அல்லது சந்திரன் ராகு சேர்ந்தாதானே மனநிலை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய ஏற்கனவே விவாதம் செஞ்சிருப்போம். இது எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது ஒரு காமனான விஷயம். சந்திரன் ராகு சேருவது அல்லது சந்திரன் கேது சேருவது என்பது அந்த மாதிரி சேர்ந்திருந்தாலே அவர்களுக்கு மனநிலையில ஏதோ ஒரு அழுத்தம், ஒரு பிரஷர் அப்படிங்கிறது இருக்குங்கிறது ஒரு பொதுவான விதி. ஆனால் இந்த சூரியனினுடைய தாக்கம் என்பது அதிகரிக்கும் பொழுது, இந்த வெயில் என்பது அதிகரிக்கும் பொழுது அதற்குள்ளாக எல்லா மனிதர்களுமே அடங்கி விடுகிறார்கள். அவர்களுடைய ஜாதகத்திலே அந்த சூரியனானவர் வலுப்பெற்று லக்ன பாவத்திலேயே வலுப்பெற்று இருந்தால் அவர்களை இது போன்று தாக்குவது இல்லை. அதையும் நம்ம பார்த்துக்கணும். அந்த சூரியனுடைய சாரம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். ஆக வெயில் அதிகமானால் மனநிலை பாதிக்குமான்னு கேட்டா நிச்சயமாக பாதிக்கும் தான். ஈவன் ஒரு சில பேருடைய ஜாதகத்துல இந்த சூரியனோட ராகு அப்படிங்கிற ஒரு கிரகமும் சேர்ந்திருக்கும். சூரியன் ராகு என்பது சேர்ந்து அந்த சந்திரனானவர் அதற்கு நேரெதிரே அமர்ந்திருந்தால், அதாவது நேரெதிரேன்னு சொன்னால் ஒரு பௌர்ணமி நாளாக இருக்கும். அன்னைக்கு பார்த்தோம்னா அந்த சந்திரனோடு கேத்துங்கிறது இணைந்திருக்கும். ஆட்டோமேட்டிக்கா அங்க சந்திர கிரகணம் அப்படிங்கிறது அமைந்திருக்கும். இப்படி கிரகண காலத்தில் பிறப்பவர்களுக்கும் கூட இந்த மனநிலை அப்படிங்கிறதுல ஒரு சில மாற்றங்களை நம்மால் பார்க்க முடியும். இதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அது சூரியன் தான். இந்த சூரியனிடமிருந்து ஒளியை பெற்றுத்தான் சந்திரனானவர் பிரதிபலிக்கிறார் அல்லவா? ஆக அந்த சந்திர ஒளியிலேயே இவ்வளவு மாற்றம் என்பது இருக்கும் பொழுது, மனநிலையிலே மாற்றம் என்பது இருக்கும் பொழுது, இந்த வெயிலினுடைய தாக்கத்தினால் மனநிலை பாதிக்குமான்னு சொன்னா மூளையில கண்டிப்பா அந்த சேஞ்சஸ்ங்கிறது வரத்தான் செய்யும். இதையும் நாம் பார்த்து கொள்ள வேண்டியது. ஆக அதை எப்படி சார் நம்ம பேலன்ஸ் பண்றதுன்னு சொன்னா, அதுக்குத்தான் தினசரி காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கன்னு சொல்றார். காலையில அந்த சூரிய உதய நேரத்திலிருந்து ஒரு அரை மணி நேரமோ அல்லது ஒரு மணி நேரமோ எல்லாரும் சென்று அந்த சூரிய ஒளியை வாங்கி கொள்ளும் பொழுது நம்ம பகல் பொழுதுல எவ்வளவு வெயில்ல போனா கூட அதனுடைய தாக்கம் என்பது இருக்காது. ஏன்னு சொன்னா நம்ம காலையிலேயே அந்த சன்லைட் அப்படிங்கிற ஸ்டார்ட் ஆகும் பொழுதே, அதாவது இப்படி புரிஞ்சுக்கோங்களேன், ஒரு சூடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அதை ஆரம்பிக்கும் பொழுதே நம்ம போய் அப்சர்வ் பண்ணிக்கும் பொழுது அதற்கு ஏற்றாற் போல் நம்முடைய உடல்நிலையானது தயாராகி விடுகிறது. ஆனால் திடீர்னு போய், அதாவது ராத்திரி தூங்கிட்டு காலையில சீக்கிரம் எழுந்திருக்கிறது இல்ல, ஒரு 8 மணி 9 மணிக்கு எழுந்திருக்கிறது, அது வரைக்கும் ஏசியிலே இருந்துட்டு திடீர்னு ஆபீஸ் போறதுக்காக வெளியில கிளம்பி அந்த 11 மணி 12 மணிக்கு வெயில்ல போகும் பொழுது நிச்சயமாக இவர்களுடைய மனநிலை என்பது பாதிக்கப்படுகிறது. அதற்கான ரெமெடி என்னன்னு சொன்னா அதுவும் சூரியனிடமிருந்தே தான் கிடைக்கிறது. அதற்கான தீர்வு அப்படின்னு சொன்னா நம்ம காலையிலேயே எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.